சமூகம், அரசியல், பண்பாடு, கலை, இலக்கியம் மாதிரியான தளங்கள்ல சிறந்த முறையில வேலை செய்யறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல இருந்து அம்பேத்கர் சுடர், பெரியார் ஒளி, காமராசர் கதிர், அயோத்திதாசர் ஆதவன், காயிதே மில்லத் பிறை மற்றும் செம்மொழி ஞாயிறு இந்த மாதிரியான விருதுகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்கான விருது பட்டியலை விசிகா வெளியிட்டிருக்காங்க. அதுல அம்பேத்கர் சுடர் விருதுக்கு திரைப்பட நடிகர் prakash raj தேர்வாயிருக்காரு. மத சார்பின்மைக்காக சமரசம் இல்லாம போராடி வராரு அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த விருதுக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதா அதாவது கட்சிகள் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. பெரியார் ஒளி விருதுக்கு திராவிட கழக பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி, மார்க்ஸ் மாமணி விருதுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன், காமராசர் கதிர் விருதுக்கு இந்திய சமூக நீதி இயக்கத்துடைய தலைவர் பேராயர் எஸ்ரா சற்குணம், அயோத்திதாசர் ஆதவன் விருதுக்கு பேராசிரியர் ராஜ் கௌதமன், காயிதே மில்லத் பிறை விருதுக்கு வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய மாநில தலைவர் எஸ் என் சிக்கந்தர், செம்மொழி ஞாயிறு விருதுக்கு கல்வெட்டியல் அறிஞர் ஏ சுப்பராயலு, இவங்க எல்லாருமே இந்த விருதுகளுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க.